ஸோ வாட்டர் மார்க் வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம்? டாக்குமெண்ட்டோடைய ப்ரொடெக்ஷன், யாரும் இந்த டூப்ளிகேட் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட் வந்து நீங்கள் எங்கே போகணும்? டிசைன்ஸ் போகணும். டிசைனில் போயிட்டு வாட்டர் மார்க் கிளிக் பண்ணணும். வாட்டர் மார்க் கிளிக் பண்ணிங்கன்னா நிறைய மாடல்ஸ் அவங்களே கொடுத்துருக்காங்க. எந்த மாடல்ஸ் உங்களுக்கு வேணுமோ எடுத்துக்கலாம். இதையும் தாண்டி உங்களுக்கு மோர் வாட்டர் மார்க்னும் போது ஃப்ரம் ஆஃபீஸ் டாட் காமில் எடுக்கலாம். இது இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கணும், ஒரிஜினலாக இருந்தால் வந்துடும். கஸ்டம் வாட்டர் மார்க் இப்போ நமக்கு ஏற்ற போல் மாற்றிக்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்து லாங்குவேஜ் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இங்கே மாற்றக்கூடாது. இப்போ நம்ம வந்து India English, so English India இது இதுதான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதனால் இதை மாற்றிடாதீங்க. ஸோ இப்போ இங்கே இங்கே என்ன வேணும்? இப்போ வந்து ஏபிசிடி டி ஸோ கொடுத்துட்டேன். எந்த ஃபாண்ட்டில் வேணும் அதை கொடுக்குறோம். ஓகேங்களா? கொடுத்துட்டு இது ஆட்டோனா அதோட சைஸ், அதுக்கப்புறம் டயகனலாக ஸோ ஹரிசாண்டலாக இல்லைன்னா கலரும் நம்ம கொடுக்கலாம். இப்போ நான் கலர் வந்து இந்த கலர் கொடுக்குறேன். கொடுத்துட்டு அப்ளை கொடுத்தோம்னா அந்த கலர் வந்து இது தெரியுது பார்த்தீங்களா? இப்போ இதே வந்து எனக்கு இது வேணாப்பா, எனக்கு வந்து ஒரு பிக்சராக வேணும். நோ வாட்டர் மார்க்னா இது எடுத்துடலாம். இப்போ நோ வாட்டர் மார்க் கொடுத்துட்டு அப்ளை பண்ணிங்கன்னா no water mark water mark போயிடும். இப்போ நீங்கள் பிக்சர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ செலக்ட் பிக்சர் கேட்கும். செலக்ட் பிக்சர் போகும்போது நம்ம இந்த இது எங்கேருந்து உங்களுக்கு பிக்சர்ஸ் வேணும், இமேஜ் வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தால் நம்ம அந்த இன்டர்நெட் கனெக்ஷனில் போயிட்டு இந்த பிக்சர்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்போ நான் இந்த பிக்சர்ஸை எடுக்கிறேன். ஸோ இப்போ கொடுத்துட்டு அப்ளை கொடுத்துட்றேன். இப்போ செலக்ட் பிக்சர்ஸ் வந்து பிக்சர்ஸ் வந்து செலக்ட் ஆகலை, இதில் செலக்ட் ஆகிடும், கட்டாயமாக செலக்ட் ஆகிடும். செலக்ட் ஆகிடுச்சுன்னா அந்த பிக்சர்ஸ் வந்து இங்கே வந்து வந்துடும். நம்ம அப்ளை கொடுத்துடணும். அப்ளை கொடுத்துட்டோம்னா அந்த பிக்சர்ஸ் உங்களுக்கு வந்துடும். இது வந்துச்சு பார்த்தீங்களா? அப்ளை கொடுத்தோன்னே அந்த பிக்சர்ஸ் வந்து படிச்சு பாருங்கள் உங்களுக்கு, அவ்வளோதான். ஸோ இது வந்து ஈஸியாக உங்களுக்கு வந்திருக்கு பாருங்கள். இதுதான் வந்து பிக்சர் உங்களுக்கு பிக்சர் வாட்டர் மார்க்.